வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் affirmation, manifestation பேசுறது கேட்டிருப்போம். ஆனா உண்மையிலே இரண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இரண்டும் சேமா இல்ல வேற வேறயா? இந்த வீடியோ முடிச்சு பார்க்கும்போது ஒரு குழந்தைக்கும் புரியுற அளவுக்கு கிளியரா புரியும். ஓகே, Affirmation என்றால் என்ன? Affirmationனா நம்ம மனசுகிட்ட நாம பேசுற நல்ல வார்த்தைகள். அதாவது நம்ம மனச பாசிட்டிவா மாற்ற நாம நாமே சொல்லிக்கிற உறுதிமொழிகள். எக்ஸாம்பிள், நான் தைரியமானவன், என்னால வெற்றி அடைய முடியும், நான் தினமும் முன்னேறிக்கிட்டே இருக்கேன். இப்படி சொல்றதுதான் affirmation. Affirmation மற்றும் manifestation இரண்டும் கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் உண்மையிலே அவை செய்யும் வேலை ரொம்பவே வேற. அஃபர்மேஷன்னா நம்ம மனசுக்குள்ள நடக்கிற உரையாடலை பாசிட்டிவா மாற்ற ப்ராசஸ். நம்ம வாழ்க்கையில பல தடவை தோல்வி, பயம், சந்தேகம் வரும்போது என்னால முடியாது, எனக்கு இது கிடைக்காதுன்னு மனசு தானா பேச ஆரம்பிச்சிடும். அந்த நெகட்டிவ் வாய்ஸ மெதுவா மாற்றி என்னால முடியும், நான் கற்றுக்கொண்டு முன்னேறுவேன், எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் போகுதுன்னு நம்பிக்கை கொடுக்கிற வார்த்தைகள் தான் affirmation. இது உடனே வெளி வாழ்க்கையே மாற்றாது, ஆனா நம்ம உள்ள மனநிலையே மாற்ற ஆரம்பிக்கும். மனசு சேஞ்ச் ஆனாதான் எண்ணம் சேஞ்ச் ஆகும், எண்ணம் சேஞ்ச் ஆனாதான் நம்ம செயல் சேஞ்ச் ஆகும். அந்த சேஞ்ச்ட் ஆக்ஷன்களின் மூலம்தான் manifestation ஆரம்பிக்குது. மேனிஃபெஸ்டேஷன்னா வெறும் நினைச்சிட்டு உட்காரது இல்ல. நம்ம ஆசை, கோல், கனவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடத்தையும் முயற்சியும் மாறி அதற்கான வாய்ப்புகள் நம்ம வாழ்க்கைக்குள் வர ஆரம்பிக்கிற ப்ராசஸ். Affirmation இல்லாம manifestation முயற்சி பண்ணினா மனசுக்குள்ள சந்தேகம், பயம் இருக்கும், ஆக்ஷன் எடுக்கவே தயக்கம் வரும். அதே நேரம் affirmation மட்டும் சொல்லிக்கிட்டு ஆக்ஷன் எடுக்கலன்னா அது கனவாதான் இருக்கும். அதனாலதான் affirmation மனசை தயார் பண்ணுது, manifestation வாழ்க்கையை மாற்றுது. இந்த இரண்டும் சேரும்போதுதான் ஒரு எண்ணம் மெதுவா பழக்கமா மாறி அந்த பழக்கம் நம்ம எதிர்கால ரியாலிட்டியா உருவாக்குது. நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷன்னு சொன்னா நினைச்சா போதும் யூனிவர்ஸ் தானா எல்லாம் கொடுத்துடும்னு தவறா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உண்மை அதுவில்ல. Manifestation வேலை செய்யணும்னா அதுக்கு அடிப்படை affirmation தான். Affirmation நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட ரீப்ரோகிராம் பண்ணுது. நம்ம மனசுக்குள்ள நாளும் நாளும் ஓடிக்கிட்டு இருக்கிற பிலீஃப்களை அது மெதுவா மாற்றுது. எனக்கு பணம் கிடைக்காதுன்னு நம்புற ஒருத்தன் எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை கவனிக்கவே மாட்டான். அதே மனிதன் தினமும் நான் பணத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுவேன், எனக்கு நல்ல வாய்ப்புகள் வருதுன்னு affirmation சொன்னா அவனோட பார்வை மாறும், முடிவு எடுக்கிற விதம் மாறும், ரிஸ்க் எடுக்கிற தைரியம் வரும். அந்த மாற்றமே அவனை சரியான ஆக்ஷன் எடுக்க வைக்கும். அந்த ஆக்ஷன்கள் தான் ஜாப், பிசினஸ், ரிலேஷன்ஷிப், ஹெல்த் மாதிரி வாழ்க்கை பகுதிகள்ல ரியல் சேஞ்ச கொண்டு வரும். அதனால manifestation சொல்றது மேஜிக் கிடையாது. அது மனசு, எண்ணம், செயல், முடிவுன்னு தொடர்ச்சியான பயணம். அந்த பயணத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் affirmation தான், ஃபினிஷிங் பாயிண்ட் தான் manifestation. Affirmation என்ன பண்ணுது? மனசுல இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை குறைக்குது, நம்பிக்கைய வளர்க்குது, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ பில்ட் பண்ணுது. அதாவது மனச விதை போட தயார் பண்ற வேலை. மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? மேனிஃபெஸ்டேஷன்னா நம்ம நினைச்சது நிஜ வாழ்க்கையில நடக்கிறது. நம்ம ஆசை, கனவு, கோல் அது நிஜமா ரியாலிட்டியா மாறுற ப்ராசஸ் தான் manifestation. எக்ஸாம்பிள், நல்ல ஜாப் கிடைக்கிறது, பணம் வாழ்க்கைக்குள் வர்றது, நல்ல ஹெல்த், நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறது. அஃபர்மேஷன்னா நம்ம மனசுகிட்ட நாம நல்லா பேசுறது. குழந்தைய கஷ்டப்படுத்தாம நீ நல்லா படிப்ப, நீ ஜெயிப்பன்னு அம்மா சொல்ற மாதிரி தான். நம்ம மனசும் ஒரு குழந்தை மாதிரி. அது தினமும் என்னால முடியும், நான் நல்லவனா வளருவேன்னு சொன்னா மனசு சந்தோஷமா நம்ப ஆரம்பிக்கும். அப்போ பயம் குறையும், தைரியம் வரும். இதுதான் affirmation. மேனிஃபெஸ்டேஷன்னா என்னன்னா, நம்ம மனசு நம்பின விஷயம் நிஜ வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கிறது. உதாரணத்துக்கு, ஒரு செடி வளரணும்னா முதல்ல நல்ல மண் வேணும், அதுக்கப்புறம் விதை போடணும், தண்ணீர் ஊத்தணும், வெயில் படணும். அதே மாதிரி affirmation நல்ல மண் மாதிரி மனச தயார் பண்ணுது. அப்புறம் நாம முயற்சி பண்றோம், கத்துக்கிறோம், வேலை செய்யறோம். அப்போ நல்ல வேலை கிடைக்குது, பணம் வருது, உடம்பு நல்லா இருக்கும், உறவுகளும் நல்லா இருக்கும். அதனால ஈஸியா சொன்னா affirmation மனச நல்லா வளர்க்குது, manifestation வாழ்க்கையையே நல்லா மாட்டுது. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது அது விழுந்தாலும் அம்மா அப்பா பரவாயில்ல நீ நடப்பேன்னு சொல்வாங்க. அந்த வார்த்தைகள் தான் குழந்தைக்கு தைரியம் தருது. அதே மாதிரி தான் affirmation. நாம தோத்தாலும் பயந்தாலும் என்னால முடியாதுன்னு மனசு சொன்னா நாமே நம்ம மனசுகிட்ட நான் முயற்சி பண்ணுவேன், மெதுவா கத்துக்குவேன், நான் முன்னேறுவேன்னு சொல்லணும். இந்த வார்த்தைகள் மனசுக்கு சக்தி தருது. மனசு ஸ்ட்ராங் ஆனாதான் நாம வெளியில ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்போதான் manifestation நடக்கும்.
மேனிஃபெஸ்டேஷன்னா வானத்துல இருந்து ஏதோ விழறா மாதிரி இல்ல. நாம நம்பிக்கையோட படிக்கிறது, வேலை செய்யறது, நல்ல பழக்கங்களை உருவாக்குறது. இந்த சின்ன சின்ன முயற்சிகள் சேர்ந்துதான் நல்ல ஜாப், பணம், நல்ல ஹெல்த், நல்ல ரிலேஷன்ஷிப்னு நம்ம வாழ்க்கையில வருது. அதனால குழந்தைக்கும் புரியுற மாதிரி சொன்னா, Affirmation நம்ம மனசுக்கு கரேஜ் கொடுக்குது. Manifestation அந்த கரேஜ வாழ்க்கையில ரிசல்ட்டா மாத்துது. Manifestation என்ன பண்ணுது? நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கை, நம்ம செயல்கள் எல்லாத்தையும் சேர்த்து ரிசல்ட்டா மாத்துது. சிம்பிள் டிஃபரன்ஸ், ரொம்ப ஈஸியா. அஃபர்மேஷன்னா மனசுக்குள்ள நடக்கிற மாற்றம். மேனிஃபெஸ்டேஷன்னா வெளி உலகத்துல நடக்கிற மாற்றம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அஃபர்மேஷன்னா விதை போடுறது. மேனிஃபெஸ்டேஷன்னா மரம் வளர்ந்து பழம் தரது. விதை இல்லாம மரம் வளருமா? கண்டிப்பா இல்ல. Affirmation இல்லாம manifestation நடக்குமா? இல்ல. முக்கியமான உண்மை, நிறைய பேர் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஆனா உண்மை என்னன்னா, Affirmation பிளஸ் நம்பிக்கை பிளஸ் செயல் equal to manifestation. Final message: Affirmation மனச தயார் பண்ணுது, manifestation வாழ்க்கைய மாத்துது. இரண்டும் சேர்ந்திருந்தாதான் லைஃப்ல உண்மையான மாற்றம் வரும். நம்ம தினசரி வாழ்க்கையில இத ரொம்ப ஈஸியா பார்க்கலாம். ஒருத்தருக்கு எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு ஆசைன்னா, நான் பாஸ் ஆகுவேன்னு மனசுக்குள்ள நம்பிக்கையா சொல்றது Affirmation. அந்த நம்பிக்கை இருந்தாதான் அவன் படிக்க உட்காருவான், டவுட் கேட்பான், டைம் மேனேஜ் பண்ணுவான். அந்த படிப்பு, அந்த முயற்சி, அந்த டிசிப்ளின் எல்லாம் சேர்ந்துதான் எக்ஸாம் ரிசல்ட்டா வெளியில வருது. அதே மாதிரி ஜாப், பிசினஸ், ஹெல்த், ரிலேஷன்ஷிப் எல்லாமே. நான் ஹெல்தியா இருப்பேன்னு Affirmation சொல்லாம உடம்ப கேர் பண்ணாம இருந்தா சேஞ்ச் வராது. Affirmation மனச சோம்பேறித்தனத்திலிருந்து எழுப்புது. Manifestation அந்த எழுந்த மனச வேலை செய்ய வைக்குது. அதனால இது பெரிய பிலாசபி இல்ல, டெய்லி லைஃப்ல நாம எல்லாரும் பண்ற ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். மனசுல நம்பிக்கை வைங்க, அதுக்கு ஏற்ற செயல் எடுங்க, அப்புறம் ரிசல்ட் தானா ஃபாலோ ஆகும். அதுதான் manifestation. நம்ம வாழ்க்கையில எந்த வேலையும் நம்பிக்கை இல்லாம தொடங்க முடியாது. ஒரு கடை தொடங்குறவரா இருக்கட்டும், ஒரு வேலை தேடுறவரா இருக்கட்டும், முதல்ல மனசுக்குள்ள இதை என்னால செய்ய முடியும்னு ஒரு எண்ணம் வரணும். அதுதான் Affirmation. அந்த எண்ணம் இல்லாம இருந்தா முயற்சி எடுக்கவே மனசு வராது. ஆனா அந்த எண்ணம் மட்டும் இருந்தா போதாது. கடை தொடங்குறவன் கணக்கு பார்க்கணும், கஸ்டமரை கவனிக்கணும், பொறுமையா வேலை செய்யணும். வேலை தேடுறவன் ஸ்கில் கத்துக்கணும், இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணணும். இந்த பிராக்டிக்கல் ஆக்ஷன் எல்லாம் சேர்ந்து தான் manifestation நடக்குது. அதனால manifestation சொல்றது ஃபேன்சி வேர்டு இல்ல, அது நம்ம டெய்லி எஃபர்ட்டுக்கு கிடைக்கிற நேச்சுரல் ரிசல்ட்.
Affirmation மனசுல தீபம் ஏத்துற மாதிரி, manifestation அந்த வெளிச்சத்துல நம்ம பாதைய நடக்கிற மாதிரி. இரண்டும் சேரும்போதுதான் வாழ்க்கை மெதுவா ஆனா உறுதியா நல்ல திசையில போக ஆரம்பிக்கும். அதனால நண்பர்களே, நம்ம வாழ்க்கைய மாற்ற பெரிய விஷயங்கள் தேவையில்லை. நம்ம மனசுக்குள்ள பேசுற வார்த்தைகளை மாத்தினாலே போதும். தினமும் என்னால முடியாது என்ன சொல்லிக்கிட்டு இருந்த மனச மெதுவா நான் முயற்சி பண்ணுவேன், நான் கற்றுக்கிட்டே இருப்பேன் என மாத்துனாலே அது ஒரு பெரிய ஆரம்பம். அந்த சின்ன மாற்றம் தான் affirmation. அந்த அஃபர்மேஷன்ல இருந்து வரும் தைரியம் தான் நம்ம காலை எழுந்து வேலை செய்ய வைக்கும். தோல்வி வந்தாலும் திரும்ப முயற்சி செய்ய வைக்கும். அந்த தொடர்ச்சியான முயற்சி தான் மேனிஃபெஸ்டேஷனா மாறி நம்ம வாழ்க்கையில நல்ல வேலை, நல்ல நிலை, நல்ல உறவுகள், நல்ல மன நிம்மதி எல்லாம் கொண்டு வரும். அதனால நினைவில் வைங்க, வாழ்க்கை ஒரே நாள்ல மாறாது. ஆனா நம்ம எண்ணம் மாற ஆரம்பிச்சா வாழ்க்கை நிச்சயமா மாறும். அந்த மாற்றத்துக்கு முதல் படி affirmation. அந்த மாற்றத்துக்கு சாட்சி தான் manifestation. இதோ நண்பர்களே, இன்று நாம பார்த்தது ரொம்ப சிம்பிள் ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான உண்மை. Affirmation மனச மாற்றுது, manifestation வாழ்க்கைய மாற்றுது. தினமும் நல்ல எண்ணங்களை விதையா போடுங்க. அதுக்கேற்ற சின்ன சின்ன முயற்சிகளும் எடுங்க. அப்போ உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் தானா வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது கிளாரிட்டி கொடுத்திருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இது ஹெல்ப் ஆகும். இப்படிப்பட்ட ஈஸியா புரியிற மோட்டிவேஷனல் வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. நாம நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் ஒரு லைஃப் சேஞ்சிங் டாபிக்குடன் சந்திப்போம். அன்டில் then, பாசிட்டிவா இருங்க, முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கைய நம்புங்க.